அல்லாஹ் Oluvil வந்து நல்ல மழை ஒன்று பெஞ்சிருக்கு. மாஷா அல்லாஹ், இனி மாறி காலம்ங்கிறதால பயங்கரமான மழை ஒன்று பெய்யுது. நல்ல மழை, அதிபயங்கர மழை. உங்களை தான் எடுக்கும் வீடியோ. என்ன மச்சான் அந்த மழையை பற்றி என்ன சொல்றீங்க? எப்படி மழை பெய்யுது? எனக்கு போல் வந்துட்டு வாங்க. நல்ல மழை சும்மா பள்ளியாடிய மழைண்டா ஃபுல் மழை, ஆட்டோவெல்லாம் தண்ணியா,
மழை கொஞ்சம் விடாத போகிறேன்.
ஆட்டோ கீட்டோ எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அப்படி மழை பெய்யுது.
சரியா சரியா மழை கொஞ்சம் விடாத
என்ன ஓரண்ணா? என்ன மச்சான் இது மாறி மழைண்ணா? மாறி இஷ்டம். இதுக்கு எங்க போகிற அயரெல்லாம் மழை விட்டா தம்போ இல்லை, இல்லாட்டி போக இயலாது.
மழை விட்டா
என்ன மாறி ஸ்டார்ட் ஆயிட்டானே? ஆ மாறி மழைண்ணா? மழைண்டா தான் பெரும் உங்களுக்கு, இல்லாட்டி வராது. உங்களுக்கு மழை பெய்யும் தானே உங்களுக்கு கயரெல்லாம் பெரும். நல்ல பான் இருக்கும் மச்சான், பானும் சம்பளம் தான் இதுக்கு சரி. இந்த மழைக்கு நீ மாறிதானே பார்த்தோட நம்மளோட ஆயிரத்துக்கும் கோல் வருது வெளியே.
மழை விட்டது வாங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் சொல்லுங்க, எங்க நீங்க? ஆ.